சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். தொடர்ந்து தமிழகத்தில் அன்புமணி ராமதாசும் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி பேசுகிறாங்க. வேறு எந்த கட்சிகளும் பேசுவதில்லை. என்ன காரணம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மதுரை சு வெங்கடேசன் இன்றைக்கி பாராளுமன்றத்தில் இருக்கிறாரு. அவர் எப்பொழுதுமே மோடிக்கு எதிராக மட்டும்தான் பேசுவார். அங்கே போய்ட்டு தமிழக உரிமை, தமிழக நலன், தமிழர்களுடைய வாழ்வியல் அப்படின்னு எங்கே பேசுவார்? பாராளுமன்றத்தில் பேசுவார். அப்படி அங்கேருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு பேச மாட்டார். ஏன் சொல்லுவார்னா, கேரளாவில் நீங்கள் ஒரு மலையை உடைக்கணும், ஒரு மலையை உடையணும், இல்லை மண்ணை அள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படியே விடாது. உடனே கம்யூனிஸ்ட் கட்சியை நட்டு அங்கே பயங்கரமாக போராட்டம் வரும். அதனால தான் கேரளாவில் மலைகள் அரசுன்னு சொல்கிறாங்க. அது எப்பவுமே பெரும் வனமாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு கேரளான்னு போட்டு பாருங்கள். எந்த இடத்துலையுமே மலைகள் குறைஞ்ச ஒரு புகைப்படத்தை நீங்கள் காட்டவே முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அதே மாதிரி தமிழ்நாடு ஹில்ஸ்ன்னு போட்டு பாருங்க, எல்லா இடங்கள்லையும் எப்படி இருக்கும்? மலைகள் வெட்டப்பட்டு குடையப்பட்டு காட்டப்பட்டு இருக்கும். அப்போ இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கே போய் போராட்டம் பண்ணியிருக்காங்களா? பண்ணிக்க மாட்டாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இருக்கான்னா கிடையாது. அங்கே காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தமிழக கட்சிகள் இருக்கோ அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் தமிழ கேரளா கட்சிகள் இருக்குது. ஆனால் பேர் போனது கம்யூனிஸ்ட் கட்சிகள். ஏன்னா அவங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணுவாங்க. அப்போது அங்கே கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் அந்த மக்களுக்காகவும் அந்த மாநிலத்துக்காகவும் அந்த மண்ணுக்காகவும் போராடுது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கா? அது முழுக்க முழுக்க திமுக மட்டும்தான் போராடும். திமுக தலைவருக்காக மட்டும் போராடும். காங்கிரஸ் தான் சேர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க மட்டும்தான் போராடும். தமிழ்நாடு எதுவும் போராடாது. இப்போது இந்த சு வெங்கடேசன் இவருக்கு ஆப்போசிட்டாக யார் தம்பி நிற்க வச்சாங்க? ஒரு மலையாளி, கருண் நாயர் அப்படின்ற ஒரு மலையாளியை சு வெங்கடேசனுக்கு ஆப்போசிட்டாக நிற்க வச்சு வாக்கு கேட்டது. நான் என்ன கேட்கணுன்னா, திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது காங்கிரஸோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளோ தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய அந்த மக்களை இதே சு வெங்கடேசன் எதிராக நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கலாம். அனுப்பினார்களா? அனுப்பலை. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் சாதி ஒழிக்கணும்னு சொல்லி சொல்லி தான் சாதி, தன்னுடைய தமிழ் சாதி அழிஞ்சு போச்சு. வந்தவர்கள் அடையாளம் இருக்குது, வந்து வாழ்ந்தவங்க அடையாளம் இருக்குது. இங்கே இருந்து இந்த மண்ணை உருவாக்கி, இந்த நிலத்தை உருவாக்கி, இந்த நிலத்தை பாதுகாத்து, இந்த நிலத்துக்காக உயிரை விட்டவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? உன் சாதி தப்பு, உன் சாதி தப்புன்னு சொல்லி சொல்லி அவன் சாதியை அவனை வெறுக்கும் அளவுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மருது சகோதரர்கள் கேள்விப்பட்டிருப்போம். நான் வந்து வட தமிழகம், மதுரை சகோதரர்கள் மதுரை அந்த பக்கம் இருந்தவர்கள் தென் தமிழகம். அவரை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம்னா, ஏன் தமிழன் அப்படின்னு பேசுகிறோம். அந்த மருது சகோதரர்கள் வெள்ளையர்கள் அவரை பிடிக்கவே முடியல, மறைஞ்சுன்னு தாக்குறாங்க. அப்போது அந்த மக்களை பிணைக்கதை வைக்கிறாங்க. அப்பயும் மருது சகோதரர்கள் வரல. காளையர் கோயில் உடையக்கூடாது, இடிபடக்கூடாது, நம்மளுடைய முன்னோர்கள் அது கஷ்டப்பட்டு கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்காக வந்து உயிரை விட்டார்கள். அப்போது அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் இந்த குடி, நான் இந்த சாதி, இவை எங்கள் சொந்தம் அப்படின்னு சொல்வதற்கு அது சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் இங்கே சாதி ஒழிக்கணும், சாதி ஒழிக்கணும், சாதி என்பது பொய், சாதி என்பது தப்பு, சாதி என்பது அருவருப்பு அப்படின்னு சொல்லி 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 அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே தான் சாதி பேர் சொன்னால் கூடி குறுகி நிற்கும் அளவுக்கு தொடர்ந்து இந்த பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணாங்க, இங்கே ஒரு போலின கட்டமைச்சிட்டாங்க. அதனால தான் மதுரையில் யாருன்னா கேரளாவை சேர்ந்த ஒரு மலையாளி வேட்பாளர் நின்னாங்க. நீங்கள் கேரளா போய் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அங்கே ரிசர்வேஷன் தொகுதி தமிழன் நின்றுக்கிறாப்புல. அதை காங்கிரஸ் கட்சி சேர்ந்த ஒருத்தர் வந்து இப்போ இன்றைக்கி வழக்கு போடுறாப்புல, இனிமேல் அது வந்து ரிசர்வேஷன் தொகுதி தரக்கூடாது. ஏன்னா கேரளாவில் கிட்டத்தட்ட 50 லட்சம் மக்கள் தமிழர் இருக்காங்க. இங்கேயாவது பரவாயில்ல, ஒரு எம்எல்ஏ தமிழன் ரிசர்வேஷன் தொகுதியில். ஆனால் கர்நாடகாவில் கிடையவே கிடையாது, ஆந்திராவில் கிடையவே கிடையாது. அங்கெல்லாம் நிற்கவே முடியாது, நம்ம கவுன்சிலர் கூட நிற்க முடியாது. ஸோ இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் சாதி ஒழிப்பு என்பது பொய். ஆனால் சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தால் அந்த மக்கள் பயன்பெறுவார்கள், அதிகரித்து போவார்கள் என்பது உண்மை. ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கிட்டோம்னா அதை அழிக்க முடியாது, ஆனால் தடுக்க முடியும். அப்போது சாதி ஒழிப்பு என்பது பொய், ஆனால் தாக்குதல் நடத்தாமல் சாதியா விளையாட்டு இல்லாமல் அதை தடுக்க முடியும் என்பதற்கு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.